అవునులే, ఇటు సైడ్ தானே.
ఆ తాడు కూడా కలర్టీల మజాతా పుట్టిస్తున్నారా?
லைவ் லைட்டுగా பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி மழைன்னு பாருங்க. செம்ம அடி அடிச்சிட்டு இருக்கு பாருங்க மழை. நான் மழையை காட்டுறதுக்காக தான் லைவ் சரி ஒரு 2 செகண்ட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். பாருங்க எப்படி மழைன்னு சொல்லிட்டு. செம்ம மழை அடிச்சுக்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். என்ன மழை அடிக்குது பாருங்க, சூப்பர் மழை. இடி இடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதனால் நம்ம லைவை வந்து கட் பண்ணிக்கலாம், சரிங்களா? என்னோட முகம் அப்படியே எல்லோ கலரில் இருக்கா? ஏன் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே சாமிக்கு விளக்கேற்றி வச்சுருக்கோம். அதனால் என்னுடைய முகம் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் தெரியுது. தெரியுதுங்களா என்னோட முகம்? அவர் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்காரு. பாக்ஸை வச்சுக்கிட்டு இங்கே பாருங்க, பாக்ஸை வச்சுக்கிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்காரு பாருங்க மழையில். ஒருத்தர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. இனிய மாலை வணக்கம். என்னோட முகம் எப்படி எல்லோ கலர்ல தெரியுது பார்த்தீங்களா? நம்ம சாமிக்கு விளக்கு ஏற்றிட்டு அந்த பக்கத்தில் நின்றுட்டு இருக்கோம். அதான் கரண்ட்டு கட்டு, செம்ம மழை, கரண்ட்டு கட்டு. அங்கே நம்ம காஃபி வச்சுருக்கோம். காஃபி பாருங்க, காஃபி வச்சுருக்கோம். யார் ஊர்லெல்லாம் மழை பெய்யுதுன்னு சொல்லுங்க, சரிங்களா? எங்கள் ஊரில் செம்ம மழை அடிச்சுக்கிட்டு இருக்குப்பா திருவள்ளூரில். இங்கே டார்ச்சை இப்படி வச்சுட்டு இந்த செவுத்துல இங்கே பாருங்க, இந்த செவுத்துல அடித்து இதோட வெளிச்சம் பார்த்தீங்கன்னா இந்த கிச்சனில் விழுது நமக்கு. அதனால தான் இப்படி வச்சுருக்கோம். 6 பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க.
கார்டன்லாம் தண்ணி ஆகிட்டு இருக்கும்.
ஆ?
நம்ம கார்டன்லாம் தண்ணி ஆகிட்டு.
ஆமாம், காமிச்சேன் கார்டனை. 6 பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. இந்த மழைக்காக தான் நான் வந்து லைவே போட்டேன். சரி எப்படி மழை அடிச்சுக்கிட்டு இருக்குன்னு பாருங்க. சத்தம் கேட்குதா? மழை சத்தம் கேட்குதுங்களா?
ரெண்டு பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. இனிய மாலை வணக்கம். ஐஎன் நசார். நோ, அங்க மழை இல்லையா? சரிப்பா, எங்க ஊர்ல மழை, திருவள்ளூர்ல மழை. சென்னை டு திருப்பதி போற ரூட்ல இருக்கிற திருவள்ளூர்ல மழை. நம்ம அங்க போயிடலாம், சரிங்களா? எட்டு பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. இனிய மாலை வணக்கம். காஃபியா முடிஞ்சிருச்சு. எட்டு பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. சேட் பண்ணுங்க.
தண்ணி நிறைய இருக்கு.
ஆமா, காமிச்சேன் உங்க தோட்டத்தை. என் முகம் பார்க்க பயமா இருக்கா? அப்படி இருக்கா? எல்லோ கலர்ல. சேட் பண்ணுங்க, பேசலாம். நான் நேரத்தில் நார்மலாக நான் வந்து லைவே போட மாட்டேன். சரி, செம்ம மழை அடிச்சுக்கிட்டு இருக்கு, நம்ம சொந்தத்துக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரின்னு போட்டேன். பாருங்க எப்படி சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு பின்னாடி பக்கம் காட்டுறேன் பாருங்க. சரி வேண்டாம், இப்போ தான் விளக்கேற்றி வச்சிருக்கேன், அதனால நம்ம ஓன் பண்ண வேண்டாம் பின்னாடி, சரிங்களா? வர வர மழை கூடிக்கிட்டே தான் போகுது தவிர கம்மியாகிற பாடு காணோம். ஐயோ, ஆமாம்ப்பா ஆமாம்ப்பா. ஃபிட்னஸ் வேர்ல்டு ஹாய் சொல்கிறீங்க. ஹாய் ஹாய்ப்பா. ஆன்ட்டி எப்படி சொல்கிறீங்க? வாங்க வாங்க தம்பி, நம்ம லைவுக்கு வந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. செம்ம மழை. ஆமாப்பா ஆமாப்பா. பாருங்க, உங்கள் ஊர் எந்த ஊர்? நம்ம ஊர் திருவள்ளூர். திருவள்ளூர்ல செம்ம மழை பின்னி எடுத்துக்கிட்டு இருக்கு. இடி இடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இடி இடிக்க ஆரம்பிச்சா அப்பா வந்து திட்டுவாரு. எந்த ஊருன்னு கேட்குறீங்க? திருவள்ளூர்ப்பா. சென்னை டு திருப்பதி போகிற ரூட்ல இருக்கிற திருவள்ளூர் நம்மளோட ஊர். நீங்கள் பெங்களூரா? ஓ, அவரோட அண்ணா அவங்க பெங்களூர்ல தான் இருக்காங்க. பெங்களூர்ல மழையா?
நேற்று மழையா இருந்தது.
நேத்தா? நேற்று மழையா பெங்களூர்ல? செம்ம மழை பின்னி பெடல் எடுத்துக்கிட்டு இருக்கு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி மழை அடிச்சுக்கிட்டு இருக்கு. செம்ம ஜாலியா இருக்கு ஆனா மழைக்கு. ஆமாம்மா, అవునంట. என்னென்ன ఇంకా బయలుదే అమ్మమ్మని హాస్పిటల్ తనుపోయి ఉండారుదా తనుపోయి బయలు దివాకర్ కూడా వస్తురు, దివాకర్ కూడా వస్తురు. అదే అదే దివాకర్ కూడా వస్తురు. அஞ்சு பேர் நம்ம லைவ்ல இருக்கீங்க. இனிய மாலை வணக்கம்.
இன்னைக்கு மத்தியானம் செம்ம மழை. அப்படியா?
எல்லா இடத்துலையும் அரை மணி நேரம் பெய்யுமா?
நேடி மத்தியானம் கூட வானாண்டா. ஆஹா, நேடி மத்தியானம் கூட பெங்களூர்ல வானாண்டா.
ஆஹா.
ஃபிட்னஸ் வேர்ல்டு லைக் போட்டாச்சு சொல்றீங்க. தேங்க்ஸ்ப்பா, தேங்க்ஸ்ப்பா.
அரை மணி நேரம் பெய்யும் அப்படின்னா எல்லா இடத்துலையும்.
அப்படியா? ஆஹா.
பெஞ்சுன்னா அரை மணி நேரம் பெய்யுமா?
ஓ, கரண்ட் எல்லாம் எடுத்துட்டாங்கப்பா.
காற்று அந்த மாதிரி காற்று.
ஆமா, செம்ம காத்தடிச்சுது, பயங்கர காத்து. அப்பயே தெரிஞ்சு போச்சு காத்தடிச்சா காத்தடிச்சா அது ஏதோ பாட்டு வரும். அந்த பாட்டு எனக்கு தெரியல டக்குன்னு.
காற்று மேலே.
ஆ, காத்தடிச்சா அது என்னமோ பாட்டு வச்சுருவாங்க, சோகமான பாட்டு அது. ஐயோ அப்படி சொல்றீங்க. ஆ, ஐயோ சொல்லக்கூடாது சரியா? ஆ, அந்த மாதிரி வார்த்தை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது சரிங்களா?
அச்சோ.
அச்சச்சோ அப்படி சொல்லலாம். ஐயனார் அசார் ஹாய் பாய் சொல்றீங்களா, ஹாய் சொல்றீங்களான்னு எனக்கு தெரியல. லைக் போட்டேன் சொல்றீங்களா தம்பி? மிக்க மகிழ்ச்சி தம்பி. நம்ம அச்சச்சோ சொல்லலாம் சரிங்களா? ஐயையோ சொல்ல வேண்டாம். ஓகே. செம்ம மழை, நிற்கிற மாதிரியே தெரியல மழை. அப்பா பாருங்க உக்காந்துட்டு நல்லா ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு.
ஸ்நாக்ஸ் சாப்பிட ஸ்நாக்ஸ் சாப்பிடுன்னு சொல்லுங்க.
ஆ,
ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுருக்காரு சார்.
அதான் சொன்னேன் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்காருன்னு.
கண்ணாடி தான் தெரியும்.
காத்தடிச்சா நோகுமுன்னு பொத்தி பொத்தி வளர்த்தீக. ஆ, அந்த பாட்டு தான், அந்த பாட்டு தான். ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா அந்த பாட்டு நீங்கள் எடுத்து கொடுத்ததுக்கு. காத்தடிச்சா நோகுமுன்னு பொத்தி பொத்தி வளர்த்தீக, அந்த பாட்டு தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு அது. சூப்பர் சூப்பர்ப்பா, சூப்பர்ப்பா.
மேகம் கருக்குது மழை வருது.
அது மேகம் கருக்கும் போது பாட்டு. இது வந்து மழை அடிச்சுக்கிட்டு இருக்கு, செம்ம மழை அடிச்சுக்கிட்டு இருக்கு அந்த நேரத்தில் பாட்டு இது. இந்த பாட்டு வந்து சோகமான பாட்டு, ஆனால் சூப்பராக இருக்கும் அந்த பாட்டு. மழை கொஞ்சம் கொஞ்சமாக நிற்க ஆரம்பிச்சிருக்கு.
ஆ, அறவே பெய்யுது.
ஆ,
அறவே பெய்யுது.
அரவரா அவ்வளோதான் நிற்க போகுதுல்ல. நம்மளும் 10 நிமிஷம், இப்போ கரெக்டாக 9 நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் முடிஞ்சது நம்ம லைவை முடிச்சுக்கலாம் சரிங்களா?
ஜன்னலில் காமிச்சியா? தோட்டத்துக்கு தண்ணி நிற்கிறதா?
ஆ, காமிக்கிறேன். நான் அங்கேயே வெளியவே காமிச்சேன் நம்ம கார்டனை
ஜன்னலில் அதான் பாத்தி கட்டு, மழை தண்ணி வந்தால் அதில் இறங்கிடும்.
காமிச்சேன்.
எவ்வளோ தண்ணி வந்தாலும் மழை தண்ணி.
இங்க பாருங்க நம்ம தோட்டம் பாருங்க. கத்திரிக்காய் செடிக்காக பாய் கட்டி வச்சுருந்தாரு. தண்ணி வந்துச்சுன்னா அப்படியே இறங்கி ரோடுக்கு போயிடும் சரிங்களா?
பெட்டு முறை பெட்டை பசுமாடு ஒன்று நிற்கிது பாரு.
சின்ன சின்ன தூறல் என்ன? ஆமாப்பா ஆமாப்பா. சின்ன சின்ன மழை துளிகள் சேர்த்து வைத்தேனே, அந்த பாட்டு பாடலாம் இதுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த பாட்டு மேட்சிங்காக இருக்கும்.
ஓ, இடி இடிக்கிறாரு, இடி இடிக்கிறாரு. இன்னும் ஒரு 8 செகண்டு, 7 செகண்டு, 6 செகண்டு.
கத்திரிக்காய் நாற்றெல்லாம் காஞ்சி, கத்திரிக்காய் வச்சிருந்தா நாற்று எல்லாம் காஞ்சி போயிடுச்சு.
அப்படியா? ஆஹா, சரி, நம்ம கரெக்டாக 10 நிமிஷம் முடிஞ்சிருச்சு. நம்ம லைவை முடிச்சுக்கலாம். நைட்டு 10 மணிக்கு நானும் அப்பாவும் லைவ்ல வருவோம். முடிஞ்சால் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா லைவுக்கு கண்டிப்பாக வந்து கலந்துக்கோங்க. பாய். இப்போ நம்ம லைவ்ல கலந்துக்கின நம்ம சொந்தங்களும் நம்மளுடைய உறவுகளும் லைக் போட்ட நம்ம குழந்தைகளுக்கும் மிக்க நன்றி.
காஃபி சாப்பிட்றீங்களா கேட்குறியா?
ஓகேம்மா. அப்படி சார்,
காஃபி சாப்பிட்றீங்களா கேட்குறியா?
காஃபி சாப்பிட்றீங்களா? ஸ்நாக்ஸ் சாப்பிட்றீங்களா அந்த மலைக்கு? ஓகேம்மா, பாய் சொல்கிறாங்க ஃபிட்னஸ் வேர்ல்டு. ஓகேப்பா, ஓகேப்பா, பாய்ப்பா.